ஹே காய்ஸ், நான் உங்கள் ஆனந்த். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ வருதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் சொல்லியிருந்தேங்க நாங்கள் Season food போடுவோம் Season food போடுவோன்னு. இப்போ என்ன Season ஆரம்பிக்க போகுது? அங்கே பார்த்தீங்களா பனைமரம், nungu Season தாங்க ஆரம்பிக்குது. அதாவது இப்போ தான் ஆரம்பிக்க போகுது. நாங்களும் அலைஞ்சிட்டே இருந்தோம். லைனாக பாருங்கள், இங்கே மரம் அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைனாக பனை மரம் தான். இந்த ஒரே ஒரு மரத்தில் ஒரே ஒரு கொலை தான் இருக்குது. இருங்க நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஆ, அது தெரியுதுங்களா?
எதுங்க நல்லா
அந்த ஒரே ஒரு கொலையை அறக்கிறதுக்காக தான் எங்கள் ஆள் மரத்து மேலே ஏறிட்டு இருக்கான்.
ரொம்ப டேய் ஆஃப் பண்றேன்.
இந்த பாருங்க ஏறிட்டு இருக்கான். இருங்க, அந்த கொலையை அறுத்துட்டு இந்த இந்த சீசனில் nungu ஃபஸ்ட்டு சாப்பிட்ற ஆள் நாங்களாக தான் இருப்போம்னு நான் நினைக்கிறேன். இருங்க எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். ரொம்ப ரிஸ்க்கே தேர்த்துட்டு இருக்காங்க, ஏறிட்டு இருக்காங்க. இருங்க, அவன் ஏறிட்டு பணங்க அறுத்தவுடனே நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வெயிட் ஃபார் வாட்ச். கைஸ், எங்கள் ஆள் பாருங்களேன் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏறிட்டு இருக்கான்ட்டு. இருங்க, தெரியுதுங்களா? ஆக்சுவலி எனக்கு கண்ணு கூசுது, அதனால தெரியல. முதிச்சடா, முத்தி போயிருக்கா. டேய் பெரியடா டேய், அந்த ஒரு கொலைக்காக தான் நான் வந்தது. இருங்க, அது இருக்கு பாருங்க. கொடுவா எடுத்துட்டு வந்துருக்கான் பாரு, கொடுவா.
தல எங்க வீட்டுல இருக்குது தான் அதான் இது.
எங்கள் ஆள் மரத்து மேலே ஏறி வெட்டிட்டு இருக்காங்க. இருங்க, இந்த கொலை நாங்கள் இந்த Season ஃபஸ்ட்டு நாங்கள் தான் பணக்காய் சாப்பிட்ணும். அச்சக் படுறா, கொடுவா போடுறான். மரத்தில் இறங்கினா ஒருத்தன் பாருங்க, சர்க்கம் பாருங்க விட்டுனுக்கிறான். காய்ஸ் இங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட கருங்கல் மாதிரி இருக்கு. காய்ஸ், இந்த வழியில் ரிஸ்க் எடுத்து நாங்கள் வந்திருக்கோம். செப்பல் கூட போடல, அதை பாருங்க, ஃபுல்லாக காவா கந்தாண்ட. அது ஃபுல்லாக பெரிய காவாங்க, அதுக்கு அந்தாண்ட தான் எல்லாமே இருக்குது, வண்டி செப்பல் எல்லாமே. அதில் தான் வந்து இங்கே பனங்காய் வெட்டலான்னு வந்திருக்கோம். இந்த மரத்தில் தாங்க ஏதோ ஒரு நாலஞ்சு குளம் இருக்குது. போன வாட்டி போன மரம் கொஞ்சம் செஞ்சிருச்சு. இதில் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு குளம் இருக்குது. எங்கள் ஆள் ஆரம்பிச்சிட்டான். என்னடா குரங்கு இருக்காண்ணா?
இல்ல
அப்புறம் எது கல் அடிச்சது, கல் அடிச்சிட்டு இருக்க
சும்மா வச்சுன்னுக்கிறேன்.
பைத்தியம். இவன் குரங்கு மாதிரி தான்டா ஏறுறான்.
போனாட்டி இந்த மரத்துலயும் தான்டா வெட்டினேன். கவுரு கட்டி இறக்கணும் தானே?
கொஞ்ச நேரம் வந்துக்கோ.
வா, ஆனா இங்க நடக்கிற வழி பதியாகுதுடா. வா போறான்.
ஐஸ் ஒரு வழியாக மேலே ஏறிட்டாங்க. வந்து பாருங்க. என்னடா, ஓஹோ, வெட்ட ஆரம்பிச்சிட்டான் எங்கள் ஆள். மரத்தை மட்டையை வெட்டுறான். என்னடா ஒரு ரெண்டு மூணு குளம் தேரும் போல, ஆசைக்கு சாப்பிட்லாம். மதனை எங்கே எங்கள் இது பார்த்து கூட தலை மேலே போட்டுற போகிறான்டா, கிட்ட போவாரா? இந்த பாருங்க,
ரூபா சரியில்லை.
இதோ விந்துச்சா.
ஏ தூருவல் தானே போடுதா? ஐயோ மழை வேற பெய்யுதுங்க இந்த டைமில். எங்கள் ஆள் சுற்றி சுற்றி வெட்ட ஆரம்பிச்சிட்டான். மழை சீசனு இப்போ தாங்க nungu season ஆரம்பிக்குது. நாங்கள் போனால் எந்த மரத்துலையுமே இல்லை, எல்லாமே பிஞ்சு. இப்போ தான் இதில் தான் ஏதோ ஒரு ரெண்டு குலை தேறி இருக்குது. இருங்க வெட்டிட்டு nungu கீழே வந்தோடனே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். வெயிட் ஃபார் வாட்ச். காய் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த வாட்டி nungu season ஆக்சுவலி கம்மியாக தான் கிடச்சிருக்கு. எங்கள் ஆள் பாருங்கள்,
ஏறா.
இதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டான். குடும்பச்சா குடும்பச்சா குடும்பச்சா. ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்ட்டுக்கு சென்டரில். காய்ஸ் இப்படியே விட்டோன்னா இவனுக்கு மொத்தத்தையும் காலி பண்ணுவானுங்க. நான் சாப்பிட்டு வந்து வீடியோ போடுறேங்க, இருங்க. காய்ஸ் எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டோங்க. அங்கே பாருங்கள், காலி பண்ணிட்டு ஏறி வந்துட்டோம். முடிஞ்சு மொத்தமாகவே. கையில் அதை பாருங்க, nungu சாப்பிட்டு இருங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு எங்கள் ஆள். பாருங்க, அதுலேயும் ஒன்று ரெண்டு முத்தி போயிருந்துச்சு. இந்த பாருங்க, இதெல்லாம் முத்தி போனது. ஓகே காய்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய Season போட்டு வரும். Thanks for வாட்சிங்.